அன்பார்ந்த மாணவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றும் ஒரு தமிழ் பாடத்தினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் தமிழ் பாடநூல் வினோத வழக்கு என்ற பகுதியை பார்க்கவிருக்கிறோம். காட்சி ஒன்று. பாத்திரங்கள்: நீதியரசர், முதலியார், போலீசார், வாதி, பிரதிவாதி. இடம் நீதிமன்றம். போலீசார்: அமைதி அமைதி, நீதியரசர் மன்றுக்கு வருகிறார். எல்லோரும் எழுந்து நிற்கிறார்கள். நீதியரசர் வந்து ஆசனத்தில் அமர்த்தவர்களும் அமர்கிறார்கள்.
அமர்கிறார்.
பாஸ்போர்ட் இல்லை.
முதலியார்:
அடிக்கிறேன்.
டெங்கு நுளம்பார், டெங்கு நுளம்பார், டெங்கு நுளம்பார். இப்பொழுது டெங்கு நுளம்பார் வந்து கூண்டில் நிற்கிறார். நீதிமன்றத்தில் வைக்கப்பட்டிருக்கிற அந்த கூண்டில் டெங்கு நுளம்பார் நிற்கிறார். நீதியரசர்: டெங்கு நுளம்பார் என்ன குற்றம் செய்தார்? தெளிவாகச் சொல்லுங்கள் போலீசாரே. போலீசார்: பிரபு, இவர் செய்தது கொலை முயற்சி குற்றம். டெங்கு நுளம்பார் தனது தோழர்களுடன் சேர்ந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்டோருக்கு டெங்கு காய்ச்சலை உண்டாக்கினார். பல நாட்களாக அந்த நோயாளிகள் படுக்கையில் இருந்தார்கள். இவர்கள் இவர்களில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இறந்துவிட்டார்கள். மேல் மாகாணத்தில் இவர்களால் பாதிக்கப்பட்டோர் மிக அதிகமாக உள்ளனர். நீதியரசர்: என்ன சொல்கிறீர் நுளம்பாரே? நீர் குற்றவாளியா சுத்தவாளியா? நுளம்பார்: நான் சுத்தவாளி பிரபு. நீதியரசர்: சாட்சிகளை கொண்டு.
வினோத வழக்கு வாருங்கள்.
காட்சி இரண்டு. பாத்திரங்கள்: நீதியரசர், முதலியார், போலீசார், வாதி. நீதியரசர்: நீர்தான் சாட்சியோ? உமது பெயர் என்ன? சாட்சி, அதாவது நோயாளியாக வந்தவர்: என் பெயர் கண்ணன். எங்கள் வீட்டை அண்டிய பகுதிகளில் நுளம்ப டெங்கு நுளம்பாரும் அவரது தோழர்களும் அதிகமாக வசித்து வருகிறார்கள். காலை நேரங்களில் இவர்கள் எங்கள் வீடுகளுக்குள் எப்படியாவது நுழைந்து விடுகிறார்கள். அவர்களில் ஒருவர் குத்தியதால் தான் எனக்கு டெங்கு காய்ச்சல் வந்ததாக வைத்தியர் சொன்னார்.
நுளம்பார்: நான் இதை மறுக்கிறேன் பிரபு. குத்துவதற்கு என்னிடம் ஊசி கிடையாது, எனது தோழர்களிடமும் கிடையாது. போலீசார்: ஊசி இல்லை என்றால் வேறு ஒரு கூரிய ஆயுதத்தினால் குத்தியிருக்கலாம். ஒருவேளை நுளம்பாரிடம் கூரிய உறுப்பு ஏதும் இருக்கக்கூடும். வைத்தியரிடம் கேட்கலாம் கணம் நீதியரசர் அவர்களே. வழக்கு காட்சி மூன்று. பாத்திரங்கள்: நீதியரசர், முதலியார், போலீசார், வாதி, பிரதிவாதி, வைத்தியர். நீதியரசர்: வைத்தியரே, கண்ணனுக்கு என்ன காய்ச்சல் வந்தது? எதனால் ஏற்பட்டது? வைத்தியர்: கண்ணனுக்கு வந்தது டெங்கு காய்ச்சல். டெங்கு நுளம்பு குத்தியதால் தான் இக்காய்ச்சல் ஏற்பட்டது. நுளம்புகள் குத்துவது ஊசியால் அன்று, அவை வாய் உறுப்பினால் தான் குத்துகின்றன. நீதியரசர்: டெங்கு நுளம்பாரே, நீர் சொல்வதற்கு ஏதும் உண்டா? நுளம்பார்: நான் ஒரு குற்றமும் அறியேன் பிரபு. அரசாங்கம் எவ்வளவு கூறியும் கண்ணனும் அவரது குடும்பத்தாரும் அவர்களது வீட்டுச் சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைத்திருக்கவில்லை. தயிர் சட்டிகள், யோகட் கோப்பைகள், சிரட்டைகள், பிளாஸ்டிக் கொள்கலன்கள், பழைய டயர்கள் போன்றவற்றை அங்குமிங்கும் வீசியிருந்தார்கள். வடிகான்களையும் சுத்தம் செய்வதும் இல்லை. மழைக்காலங்களில் அவற்றுள் நீர் தேங்கியும் இருக்கும். அதுபோல் குளிர்சாதன பெட்டியில் உள்ள தட்டுக்களிலும் நீர் தேங்கியிருக்கும். அவற்றையும் அவர்கள் சுத்தம் செய்வதில்லை. இவ்வாறாக நீர் தேங்கியிருக்கும் இடங்களில் எமது பெற்றோர் முட்டையிட்டு எம்மை வளர்த்தெடுத்தனர். நாம் உயிர் வாழ்வதற்கு இரத்தம் அவசியம் ஐயா. எமக்கு உயிர் வாழ்வதற்கு தேவையான இரத்தத்தை நாம் அருந்துகிறோம். எமது உணவை உட்கொள்வது இந்நாட்டில் ஒரு குற்றமா? போலீசார்: ஆனால் நாங்கள் எவ்வளவு மருந்து தூவியும் புகை அடித்தும் நீங்கள் கண்ணன் வீட்டில் ஒளிந்திருந்து அவரை குத்தியது குற்றம்தானே? நீதியரசர்: இப்பொழுது என்ன சொல்கிறீர் நுளம்பாரே? நுளம்பார்: அப்படி ஒளிந்திருந்து குத்தியது உண்மைதான். மருந்து தூவிய போதும் புகை அடித்த போதும் நாங்கள் எமது உயிரை பாதுகாப்பதற்காக மறைவிடங்களில் பசியோடு ஒளிந்திருந்தோம். அவர்கள் வெளியே வரும்போது அவர்களை குத்தினோம். அதனால் டெங்கு காய்ச்சல் வரும் என்பது எமக்கு தெரியாது. நீதியரசர்: டெங்கு நுளம்பாரும் அவரது தோழர்களும் குற்றம் செய்திருக்கிறார்கள். ஆனால் கண்ணனின் குடும்பமும் டெங்கு நுளம்புகள் பெருகுவதற்கு காரணமாக இருந்தமே அதைவிட பெரிய குற்றமாகும். அதனால் கண்ணன் குடும்பத்தினரை நீதிமன்றத்துக்கு அபராதம் செலுத்துமாறு உத்தரவிடுகிறேன்.
மேலும் டெங்கு நுளம்பார் தான் செய்தது குற்றம் என்று அறிந்திருக்கவில்லை. இருப்பினும் அவர் செய்தது கொலை முயற்சி குற்றம். அதற்காக அவரை தமது இனசனத்தோடு இந்நாட்டை விட்டு வெளியேறுமாறு கட்டளையிடுகிறேன். அதற்கு இரண்டு நாட்கள் அவகாசம் கொடுக்கிறேன். வெளியேறாது விட்டால் பலவந்தமாக அவர்களை வெளியேற்ற வேண்டி வரும். அதன் போது அவர்கள் பலர் இறக்கவும் நேரிடும். ஆகவே விரைவாக அவர்களை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு இந்த நீதிமன்றம் சுகாதார பிரிவிற்கும் போலீசாருக்கும் உத்தரவிடுகின்றது.
மாணவர்களே, நாங்கள் இதுவரைக்கும் வினோத வழக்கு என்ற நாடகத்தை பார்த்தோம். இந்த நாடகத்திலிருந்து நாங்கள் அறிந்திருக்க வேண்டிய சில விடயங்களை உங்களுக்கு சுருக்கமாக முன்வைக்கிறேன். நுளம்பு குத்தி ஒருவர் நோய்வாய்ப்படுகிறார். அதன் காரணமாக நுளம்புக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட கதையே இந்த நாடகத்தில் குறிப்பிடப்பட்டது. நுளம்பு குத்துவதால் தான் டெங்கு காய்ச்சல் ஏற்படுகின்றது. அதிகம் டெங்கு காய்ச்சலால் அதிகமாக பாதிக்கப்பட்ட மாகாணம் மேல் மாகாணம். நுளம்புகள் நீரில் முட்டையிட்டு தன் இனத்தை பெருக்குகின்றன. நுளம்புகளின் உணவு இரத்தம். இரத்தத்தை உறிஞ்சி குடித்துத்தான் அவை உயிர் வாழ்கின்றன. நுளம்புகள் பெருகுவதற்கு ஏதுவாக இருந்த பொருட்கள் தயிர் சட்டிகள், யோகட் கோப்பைகள், சிரட்டைகள், பிளாஸ்டிக் கொள்கலன்கள், பழைய டயர்கள், குளிர்சாதன பெட்டியில் நீர் தேங்கக்கூடிய தட்டுகள்.
மாணவர்களே, இந்த பாடத்தில் குறிப்பிடப்பட்டிருந்த சில அருஞ்சொற்களை நாங்கள் இப்பொழுது பார்ப்போம். அபராதம், தண்டம், கட்டளை, ஆணை, அவகாசம், சந்தர்ப்பம், பலவந்தம், விருப்பத்துக்கு மாறாக, உத்தரவு, கட்டளை. இந்த பாடத்திலிருந்து இன்னும் சில சொற்களை நாங்கள் பார்ப்போம். நீதியரசர், அதாவது நீதிபதி. நீதிபதி என்றால் வழக்கில் தீர்ப்பு சொல்பவர். வாதி வழக்கு தாக்கல் செய்பவர். பிரதிவாதி வழக்கில் குற்றம் சாட்டப்படுபவர். நல்லது மாணவர்களே, இத்துடன் இந்த பாடத்தை நிறைவு செய்து கொள்கிறேன். இன்னும் ஒரு பாடத்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.